காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 37. பொதுவான எளிய வழிபாடும் துதி பாராயணமும். குருமுகம் என்ற கட்டாயமில்லை. சாதாரணமாக எல்லா ஜனங்களுக்குமே தெய்வ சிந்தனை இருக்கத்தான் வேண்டும். மனுஷ ஜீவன் அந்த பெயருக்கு லாயக்காக இருக்க வேண்டுமானால் தனக்கு ஜீவசக்தியை கொடுத்த சுவாமியை சிந்தித்து அவன் அருள் வழிகாட்டுகிறபடிதான் ஜீவனம் நடத்த வேண்டும். இந்த தெய்வ சிந்தனை நாமே பண்ணுவதாக இருந்தால் நம்முடைய சித்தம் ஓடுகிற தாறுமாறான ஓட்டத்தில் உருப்படியாக ஒன்றும் தேராது. அது மாத்திரமில்லாமல் நமக்கு சுவாமியை பற்றி சொந்த அனுபவமாக என்ன தெரியும்? நமக்கு தெரியாதவரை பற்றி நாம் என்னத்தை சிந்திக்க முடியும்? இங்கே அப்படி தெரிந்து கொண்ட பெரியவர்கள் பாடிய ஸ்தோத்திரங்கள், தமிழ் முதலான பிரதேச பாஷைகளில் இருக்கிற துதிகளும் தான் நமக்கு கை கொடுத்து தூக்கிவிட ஓடி வருகின்றன. பல காலமாக அவற்றை சுவாமியை சொந்தத்தில் நேரில் தெரிந்து கொண்ட எத்தனையோ பேர் சொல்லி சொல்லி அவற்றுக்கு தெய்வீக சக்தி கூடிக்கொண்டே வந்திருக்கும். அவற்றை சொல்வதே, அதாவது ஸ்தோத்திர பாராயணம், துதி ஓதுதல் என்பதே நம்முடைய சித்தத்தை சுவாமியிடம் சேர்த்து வைக்கும். நம் தேசம் செய்த பாக்கியம். இம்மாதிரி ஸ்துதிகள் ஒவ்வொரு தெய்வத்தையும் குறித்து கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கின்றன. நம் தேசத்திலும் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவர்களின் பாக்கியம், இங்கே தோன்றிய நம் முன்னோர்கள் நம்முடைய தமிழ் பாஷையில் துதிகளை அப்படியே கொட்டி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஜனங்கள் அவரவரும் தாங்களே படித்து பாராயணம் பண்ணலாம். குருமுகமாக கற்றுக்கொண்டுதான் பண்ணணும் என்று கண்டிப்பு இல்லை. அனுபவம் கண்ட குரு எடுத்து வைத்து பண்ணினால் அது ரொம்ப விசேஷந்தான், சந்தேகமே இல்லை. ஆனால் அப்படி கட்டாயமாக விதி இல்லை. எந்த ஸ்தோத்திரம் சொல்வதானாலும் முதலில் பிள்ளையார் பற்றி ஒரு ஸ்லோகமாவது சொல்லிவிட்டு அப்புறம் குரு பற்றி பொதுவாக உள்ள, அதாவது எந்த குருவுக்கும் அப்ளை ஆகிற ஒரு ஸ்லோகத்தை நாம் எந்த மகானை குருவாக நினைக்கிறோமோ அவரை நினைத்து சொல்லிவிட்டு அதற்கப்புறமே அந்த ஸ்தோத்திரம் அல்லது பிரதேச மொழி துதியை சொல்வது நல்லது. சுவாமி மகாசக்தர், மகா பெரியவர் என்பது நம் எல்லாருக்கும் தெரிந்த விஷயமாகையால் அவரிடம் நாம் சின்னவராக நிற்பதில் விசேஷமில்லை. அப்படி நிற்பதால் நமக்கு விசேஷமாக வினய சம்பத் என்ற எளிமை, அடக்கம் உண்டாகிவிடாது. நம் மாதிரியே மனுஷ ரூபத்தில் வந்தும் பெரியவராக தெய்வத்தன்மை நிரம்பியவராக ஆன ஒருத்தரிடம் பணிந்து நின்றால்தான் விசேஷம். அப்போதுதான் வினய சம்பத் உண்டாகும். வாழ்க்கையில் அந்த சம்பத்தை போல இன்பமும் நிறைவும் தருகிற ஒன்று கிடையாது. ஆகையினால் அதை ஒவ்வொருவரும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு குரு வந்தனம்தான் வழி என்பதால் தான் தெய்வத்தையே ஸ்துதிக்கும் போதும் கூட முதலில் குரு வந்தன ஸ்லோகம் சொல்ல சொல்வது. இதிலே ஒரு பக்கம் வினயம், இன்னொரு பக்கம் தன்னம்பிக்கை. என்ன தன்னம்பிக்கை என்றால், நம் மாதிரி மனுஷராக பிறந்த அந்த குரு தெய்வம் என்கிற அளவுக்கு உயர்ந்து கொண்டு போனார் என்பதே. நாமும் கூட அந்த திசையில் போக முடியும் என்ற உற்சாகத்தை ஊட்டுவதுதான். ஒரு ஸ்தோத்திரத்தை நமக்கு குரு என்று ஒருவர் கற்றுக் கொடுத்துத்தான் சொல்ல வேண்டும் என்று கட்டாயம் இல்லாவிட்டாலும் கூட நமக்கு இஷ்டமான ஒரு மகானை குரு ரூபமாக நினைத்து முதலில் இப்படி வழிபட்டால் ரொம்பவும் நல்லது. எந்த குருவுக்கும் பொருந்துவதாக இப்படி அநேக ஸ்லோகங்கள் பாடல்கள் இருக்கின்றன. ரொம்பவும் பிரசித்தமாய் இருப்பது குருவையே சகல தேவதா ஸ்வரூபமாக காட்டி கொடுக்கிற ஸ்லோகம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. தமிழில் திருமூலர் திருமந்திரத்தில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்று ரொம்பவும் அழகாக மனசு உருகி சொல்கிற மாதிரி பாட்டு இருக்கிறது. இப்படி ஒன்றை பக்தியுடன் சொல்லிவிட்டு ஸ்தோத்திர பாராயணமோ துதி ஓதுதலோ நாமே ஆரம்பிக்கலாம். இங்கேயும் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதை அவசியம். சில ஸ்தோத்திரங்களே மந்திர சக்தி பொருந்தியவையாக இருக்கின்றன. ரொம்பவும் வீரியவத்தாகவே லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, திருமுருகாற்றுப்படை மாதிரி சில இருக்கின்றன. இப்படிப்பட்டவற்றை சம்பிரதாயப்படி குருமுகமாக ஸ்வீகரிப்பதே முறை. ஒரு பெரியவரிடம் போய் இவற்றை 3 தடவையாவது அல்லது அதமபட்சம் ஒரு தடவையாவது அவர் சொல்லி கேட்டு அப்புறமே நாமாக பாராயணம் பண்ண வேண்டும். லலிதா திரிசதி சமாச்சாரமாக இன்னும் ஒன்று. அதற்கு அம்பாளின் மூல மந்திரங்களில் குறிப்பாக ஒன்றில் கிரமமாக உபதேசம் வாங்கி கொண்ட பிற்பாடே அந்த ஸ்தோத்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மந்திர சக்தி பொருந்திய ஸ்தோத்திரங்களையும் ஒருத்தர் படிக்கும்படியாக ஒரு மகான் ஆக்ஞை பண்ணினால் அப்போது அந்த மகானின் ஆக்ஞையையே குரு உபதேசமாக எடுத்துக்கொண்டு அப்படியே பண்ண வேண்டும். சொல்ல வந்தது, பொதுவாக ஸ்தோத்திரங்களை அவரவரும் தாங்களாகவே பாராயணம் செய்ய இடம் இருக்கிறது என்பதுதான். அப்படியேதான் வீட்டுக்கு வீடு ஒரு சின்ன பூஜையும் பொதுப்படையாக ஒரு குரு தியானம் சொல்லிவிட்டு அவரவரே ஆரம்பித்து பண்ணலாம். மந்திர தந்திரங்கள் கலக்காத பூஜையாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அந்த மந்திர தந்திர சம்பந்தம் கொஞ்சம் வந்தாலும் விதிவத்தான குருமுக உபதேசம் என்பது கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். அப்படி இல்லாத சின்ன பூஜையையும் கூட ஒரு பெரியவர் அகத்து சாஸ்திரி மாதிரி ஒருவர் எடுத்து வைத்து அவர் குரு நாம் சிஷ்யர் என்ற பாவத்துடன் செய்ய ஆரம்பித்தால் ரொம்பவும் சிரேஷ்டம். எனக்கு 2 தினசாக எண்ணம் ஓடுகிறது. ஒரு பக்கம் நமது மத சம்பிரதாயத்தில் குருவுக்கு கொடுத்திருக்கிற முக்கியத்துவத்தை பார்க்கிற போதும், அதோடு ஜனங்களின் தற்கால போக்கு ஒரு பெரியவர் பெருந்தலை என்றால் மரியாதை தராமல் இஷ்டப்படியே போவதாக இருக்கிறதே என்பதை பார்க்கிற போதும் ஜனங்களுக்கு எங்கேயெல்லாம் முடியுமோ அங்கே குரு வேண்டும் வேண்டும் என்று நுழைக்க வேண்டும் போல் இருக்கிறது. இன்னொரு பக்கமோ நாம் குரு குரு என்று சொல்ல போய் லட்சோப லட்சம் பேர் இருக்கிற இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் தனக்கென்று தான் மரியாதை பண்ணும்படியாக குரு கிடைக்க மாட்டேன் என்கிறார் என்பதால் பூஜை புனஸ்காரம் ஸ்தோத்திர பாராயணம் எதுவுமே இல்லாமல் இருந்துவிடப் போகிறார்களோ என்றும் இருக்கிறது. அதுதான் என்னால் முடிந்த காம்ப்ரமைஸை பண்ணி சொல்லி கொண்டு போகிறேன். சாதாரணமாக என் மாதிரி தர்ம பீடங்களில் தலைவர்களாய் இருப்பவர்கள் தர்மசாஸ்திரத்தில் எதொன்றையும் விட்டு கொடுத்தோ இழக்கியோ காம்ப்ரமைஸ் பண்ணுவது கூடவே கூடாதுதான். ஏனென்றால் நாங்களே இழக்க ஆரம்பித்தால் சிஷ்ய வர்க்கம் அதை இழக்கிக் கொண்டே போய் சாஸ்திர விதியை ஒரே அடியாக நீர்த்து ஆவியாக போயே போய்விடும். அதோடு நான் சில விதிகளில் விட்டு கொடுத்த மாதிரி ஒவ்வொரு தர்மபீட சுவாமிகளும் சிலது சிலதுகளை விட்டு கொடுப்பது என்று ஏற்பட்டு எல்லாமே எடுபட்டு போய்விடும். அதனால் நாங்கள் மூலசாஸ்திர வழிகளையே எவ்வளவு கண்டிப்பாக சொல்ல வேண்டுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் நானும் பாடுபட்டு பார்க்கிறேன். நான் இத்தனை கன்சர்வேட்டிவாக இருக்கிறேனே என்று பல பேருக்கு வருத்தம் கூட. வருத்தம் என்பது உள்ளூர கோபமாகவும் இருக்கும். வெளியிலே இப்படி வருத்தத்தை காட்டிக் கொள்கிறவர்கள் எத்தனை பேரோ அவர்களைப் போல பல மடங்கு ஜனங்களுக்கு உள்ளுக்குள் அப்படித்தான் இருக்கும். காலநிலை நம் கஷ்டம் தெரியாமல் எந்த நாள் சமாச்சாரத்தையோ இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று குறைப்பட தோன்றும். எனக்கானால் தர்ம சங்கடம். அப்படி இருந்தும் முடியாததை எப்படியும் ஜனங்களே விடத்தான் அல்லது இழக்கித்தான் செய்வார்கள். அதற்கு நம் வாயாலேயே அனுமதி தருவானேன்? அப்படி தந்தால் பிற்பாடு தங்கள் சூழ்நிலை மாறினாலாவது அல்லது மாற பண்ணிக்கொண்டாவது அப்படியே சாஸ்திர விதிப்படி பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் அந்த நினைப்பை நானே அழிப்பதாக ஆகிவிடும் என்பதால் கன்சர்வேட்டிவ் சாமியார் என்று பெயர் வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று ஏதோ ஒரு மாதிரி பண்ணி கொண்டு போகிறேன். ஆனாலும் சாஸ்திரங்களிலேயே இடம் இருப்பதாக தெரிகிற விஷயங்களில் காலத்தை உத்தேசித்து சில விஷயங்கள் ரொம்பவும் கண்டிப்பாக சம்பிரதாயத்தையே சொல்பவர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்று யோசிக்கக்கூடிய சில விஷயங்களும் சொல்கிறேன். அப்படித்தான் இப்போது குரு இருந்தே தீரணும் என்றில்லாமல் சில உபாயங்கள் இருப்பதாக சொன்னது. ஒன்று வேண்டுமானால் பண்ணலாம். ஆபத் தர்மம் என்று சாஸ்திரத்திலேயே ஒன்று சொல்லி இருக்கிறது. அதாவது ஆபத்து காலத்தில் விதிகளை கொஞ்சம் இளக்கி பண்ணுவதுதான் ஆபத் தர்மம். லோகத்தை கலிபுருஷன் அப்படியே மெட்டீரியலிசம் என்கிற பேராபத்தில் தள்ளி இருக்கிற காலமாக இதை சொல்லலாம். நான் இப்போது கொஞ்சம் விட்டு கொடுத்த மாதிரி சொல்வதை ஆபத் தர்மமாக எடுத்துக்கொள்ளலாம். அஷ்டோத்திர சதநாமாவளிகள் தாங்களாகவே படித்து தெரிந்து கொண்டு அர்ச்சனை பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் சில அஷ்டோத்திரங்களில் முதலில் பீஜாட்சரங்கள் என்ற மந்திர சாஸ்திர அக்ஷரங்கள் சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்டவற்றை குருமுகமாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே குருமுகமாக கற்றுக்கொண்டால் வேல்யூ ஜாஸ்தி தான். கண்டிப்பாக அப்படி விதி இல்லாத இடத்திலும் கூடத்தான் சொல்கிறேன். ஒன்று தோன்றுகிறது, ஆபத் தர்மம் என்று சொன்னேன். ஆபத்து காலத்தில் ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக போக வேண்டாம் என்று சாஸ்திரமே அதை அலவ் பண்ணி இருக்கிறது என்றேன். ஆனாலும் ஆபத்து போன விட்டு விலகின விட்டு அதே மாதிரி இளக்கி பண்ணி கொண்டு போகாமல் முழுக்க சாஸ்திர பிரகாரம் பண்ண ஆரம்பித்து விடணும்.
ஆபத் சந்நியாசம் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். மரண காலம் நெருங்கிவிட்டதாக ஒருவருக்கு தெரிகிற போது சந்நியாசம் வாங்கி கொண்டு தேக வியோகமானால் விசேஷமாயிற்றே என்று அவர் ஃபீல் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலையிலே அவர் சந்நியாச ஆசிரமம் பெறுவதற்கு ஒரு குருவை தேடி பிடித்து சாங்கோபாங்கமாக ஆசிரம ஸ்வீகாரம் பண்ணிக்கொள்ள முடியுமா? முடியாது என்பதை சாஸ்திரம் கவனித்து பரம கருணையோடு அந்த சமயத்தில் ரொம்ப சுருக்கமாக ஒரு சடங்கை பண்ணி அவர் தாமே குருமுகமாக இல்லாமல் தாமே சந்நியாசம் வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் அவருக்கு உடம்பு சரியாகி விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவர் விதி பிராகாரமே ஒரு குருவை அடைந்து முன்னே தாமாக எடுத்துக்கொண்ட சந்நியாசத்தை மீண்டும் குருமுகமாக பெற வேண்டும். அந்த மாதிரியே சாஸ்திரம் இடம் கொடுத்து நாமாக மேற்கொள்ளும் உபாசனைகளையும் அப்புறம் குருமுகமாக பெறுவது என்று வைத்து கொண்டால் ஸ்லாக்கியம். இந்த கலிகாலத்துக்கென்றே ஏற்பட்ட மருந்து தித்திப்பு மருந்து. நாம பாராயணமும் பஜனையும் இவற்றை தாங்களாகவே ஆரம்பித்து பண்ணலாம். பிரணவமும் நமகவும் சேர்க்காமல் சிவ, ராம, நாராயண, கோவிந்த முதலான எந்த தெய்வத்தின் நாமாவையும் ஒருத்தர் தானாகவே ஜபிக்கலாம். இங்கேயும் கூட முதலில் குட்டியாக ஒரு குரு தியானம் நல்லது. அந்த நாமாவை சொல்லி சுவாமியை கண்டுகொண்ட ஒருத்தரை குருவாக தியானித்தால் அதுவே ஒரு பக்கம் வினயம், இன்னொரு பக்கம் டானிக். வெறும் நாமாவையும் கூட ஒரு நாம சித்தாந்த பெரியவரிடம் கிரமப்படி உபதேசம் வாங்கி கொண்டால் நிச்சயமாக அது விசேஷந்தான். ஆனால் அதற்கு சௌகரியப்படவில்லை என்பதற்காக ஒத்தி போட வேண்டாம், தானாகவே ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றுதான் சொல்கிறேன். அப்புறம் சௌகரியம் ஏற்படுகிற போது ஒரு பெரியவரிடமிருந்து உபதேசமாகவும் பெற்றுக்கொண்டால் விசேஷம்.